அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். குரு வாழ்க, குருவே துணை. இந்த 2026ஆம் ஆண்டு கும்பராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு? எல்லாமே கிராஸ் பண்ணிட்டு எண்டில் இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு பாதசனி நடந்துட்டு இருக்கு. எல்லாமே பார்த்துட்டு வந்தாச்சு. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, வண்டி வாகனத்துல போகும்போது கவனமா நீங்க டிராவல் பண்ணணும். நிறைய பசங்க குழந்தைங்களை நான் பார்த்துட்டேன், ஜெட் வேகத்துல போறீங்க. அதை மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்கப்பா. ரொம்ப ஸ்பீடாக போகாதீங்க. ரொம்ப கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். இந்த ஒரு 6 மாதம் வண்டியில் போகும்போது கவனமாக போங்க. மற்றபடி கும்பராசிக்கு நல்லா இருக்கு. உங்களுக்குமே தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது ஒரு ஸ்டெப் மேலே தான் இனி. அதே போல் ஜாஸ்தி பார்ட்னர்ஸாக இருக்கும், நாங்கள் பார்ட்னராக சேர்ந்து தொழில் பண்ணுறோம் அப்படிங்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இல்லை புதுசாக நான் ஆரம்பிக்க போகிறேன், நானும் என் ஃப்ரெண்டும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு ஐடியாவில் இருக்கவங்க உங்களுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிட்டு ஆரம்பிங்க. மற்றபடி உங்களுக்கு நல்லா இருக்கு. திருமண யோகம் இருக்கு. வீடு கட்டக்கூடிய ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய அமைப்பு கும்பராசினியர்களுக்கு ஜாஸ்தியா இருக்கு. இந்த வருஷம் நிறைய பேர் வீடு கட்டிட்டேன்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பா அவங்க வந்து கும்பராசியா இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. பூர்வீக பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். உங்களுக்கு நீங்க கவனம் செலுத்த வேண்டியது என்னன்னா, உங்களுடைய தாய் தந்தையர் உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். மற்றபடி நல்லா இருக்கு. உங்களுக்குமே மார்ச்சுக்கு அப்புறம் இன்னும் அமோகமா இருக்கும். மேன்மையான ஒரு அமைப்பு கட்டாயம் இருக்கு இந்த 2026ஆம் ஆண்டு. நன்றி. ஜெய் ஸ்ரீராம்.